வாணியம்பாடியில் உள்ள அம்மா உணவகத்தில் உணவு இல்லாததால் ஏழை எளிய மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். விளம்பர திமுக அரசின் அவல ஆட்சியால் ஏழைகள் எதிர்கொண்ட துயரத்தை இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
மக்களுக்கு மலிவு விலையில் உணவுகளை வழங்கும் வகையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தமிழகம் முழுவதும் அம்மா உணவக திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சிக்கட்டிலில் ஏறிய விளம்பர திமுக அரசு அம்மா உணவகங்களில் பணிபுரிந்தவர்களை மூன்றில் ஒரு பங்காக குறைத்தும் அம்மா உணவகத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்காமலும் தேவையான அரிசி, காய்கறிகள், பருப்பு வகைகள், எண்ணெய் போன்ற உணவுப் பொருட்களை வழங்காமலும் வஞ்சித்து வருகிறது. ஏழை எளிய நடுத்தர மக்கள் மற்றும் உழைப்பாளிகள் வயிறார உண்ணும் உணவின் தரத்தை குறைத்து பல அம்மா உணவகங்களுக்கு மூடு விழாவையும் நடத்தி வருகிறது இந்த விளம்பர திமுக அரசு. பல அம்மா உணவகங்களை மூடிய திமுக அரசு தற்போது திருப்பத்தூரில் உள்ள அம்மா உணவகத்தையும் மூடும் விதமாக செயல்பட்டு வருகிறது. வாணியம்பாடி நகராட்சிக்குட்பட்ட உழவர் சந்தை அமைந்துள்ள சந்தை மைதானத்தில் அம்மா உணவகம் செயல்பட்டு வருகிறது. சந்தையில் கடை வைத்துள்ள வியாபாரிகளும் சந்தைக்கு வரும் பொதுமக்களும் ஏழைகளும் இந்த அம்மா உணவகத்தில் வயிறார உணவருந்தி இருக்கின்றனர். ஆரம்ப கட்டத்தில் தினந்தோறும் தொள்ளாயிரம் பேர் உணவருந்திய இந்த அம்மா உணவகத்தில் விடியா திமுக அரசின் பராமரிப்பின்மையால் தற்போது சொற்ப எண்ணிக்கையிலேயே பொதுமக்கள் சாப்பிடுகின்றனர். இந்த நிலையில் கடந்த வியாழனன்று காலை ஒன்பது முப்பது மணியாகியும் காலை உணவு தயாராகாத அவலம் இருந்துள்ளது. இட்லி உள்ளிட்ட எந்த உணவும் இல்லாததால் அம்மா உணவகத்தில் வயிறார சாப்பிடலாம் என வந்த பொதுமக்கள் உணவுக்காக பல மணி நேரம் காத்திருந்த அவலம் அரங்கேறியது. இதுகுறித்து பொதுமக்கள் எழுப்பிய கேள்வியை தொடர்ந்து அவசர அவசரமாக தக்காளி சாதம் தயார் செய்து ஊழியர்களால் வழங்கப்பட்டுள்ளது. இங்கு அம்மா உணவக பட்டியலுக்கு மாறாக எப்போது வந்தாலும் தக்காளி சாதம் மட்டுமே இருப்பதாக பொதுமக்கள் குமுறுகின்றனர். காய்கறி மட்டும்தான் உள்ளது என்றும் அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் எதுவும் வழங்கப்படுவதில்லை என்றும் அம்மா உணவக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர்.
புழுங்கலரிசி இல்லை, அதனால பச்சரிசியில் சாப்பாடு செய்யலான்னு வெயிட் பண்ணின்னு இருக்கோம். இன்னும் வந்து புழுங்கலரிசி இல்லாமல் நாஷ்டா போடலான்னு எல்லாம் கேட்டுன்னு இருக்காங்க.
இதுகுறித்து தெரிவித்தும் நகராட்சி ஆணையாளர் மற்றும் அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியம் காட்டி வருவதாக அம்மா உணவக ஊழியர்கள் ஒருபுறம் குமுறுகின்றனர். மேலும் ஊழியர்கள் வழங்கும் பச்சரிசியில் சமைத்தால் சர்க்கரை உள்ளிட்ட நோய் உள்ளவர்கள் சாப்பிட வருவதில்லை என்றும் தெரிவிக்கின்றனர்.
இப்போ எல்லாம் மீந்து பச்சரிசி போட்டாலும் இருக்குது.
ஆ.
பச்சரிசி வாங்கினா யாருமே
யாருமே சாப்பிட அந்த சுகர்காரெல்லாம் யாரும் வாங்கி சாப்பிட்றதில்ல.
மேலும் இந்த அம்மா உணவகத்திற்கு காய்கறி வழங்கிய வியாபாரிக்கு சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை நகராட்சி நிர்வாகம் பாக்கி வைத்துள்ளதாக பகீர் குற்றச்சாட்டை கூறியிருக்கிறார். இருப்பினும் ஏழை எளிய மக்கள் இந்த உணவகத்தை பயன்படுத்துவதாலேயே தொடர்ந்து காய்கறிகளை வழங்கி வருவதாக அவர் தெரிவித்தார். இவை மட்டுமின்றி amma unavagam சுற்றிலும் புதர் மண்டியும் ஆங்காங்கே கழிவுநீர் மற்றும் காய்கறி கழிவுகள் தேக்கமடைந்தும் பொலிவிழந்து காணப்படுகிறது. எனவே இந்த அம்மா உணவகத்தை முறையாக பராமரித்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் காலை மற்றும் மதிய வேளைகளில் தரமான உணவு கிடைக்கும் வகையில் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Jaya Plus செய்திகளுக்காக செய்தியாளர் கோபிநாத்.